அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதுருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதுவாக வந்து செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் செஞ்சேரிமலையிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமி, பிஏபி வாய்க்கால் ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த கம்பி வேலி ஓட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பக்கத்தில் பிஏபி வாய்க்கால். பிஏபி வாய்க்கால் ஒட்டி இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பஞ்சாயத்து மண் பாதி மேலேயும் இந்த லேண்ட் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்பு தேனுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரடியாக காட்டுக்காரர்கிட்டயே இந்த பூமி இருக்குது. நேரில் வாங்க. ரீசேல் பர்பஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கோழி பண்ண போகிறதுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.